Saravanan sir Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நாலு வண்டி வந்துக்குதுங்க. நாளைக்கு பாருங்கள், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் அப்படியே இருப்போம். வெளியே எங்கன்னா போகலாங்கிறோம், என்னன்னு தெரில. ரெண்டு நாளாக எனக்கு உடம்பு வேறு சரியில்லை, மயக்கமாக சார். என்னன்னு தெரில, வெயில் வேறு ஒரு பக்கம் இருந்தாலும் கண்ணாடி போட்டு கூட பேச முடியல. இது என்னன்னாக்கா பித்த தலைக்கு ஏற்று மேய்க்குது. அது பித்தத்துக்கு என்னன்னு தெரில. நானும் யூடியூப்பில் பார்க்குறேன், என்னென்ன கொடுக்குறேன், இஞ்சி கஷாயம் குடிச்சு பார்க்குறேன், ஒன்றும் செட் ஆகலை. தலை கிறுகிறு சுற்றுது. ரெண்டு நாளாக வீடியோ போடல. சரி இங்கே போட்டாங்களா வீடியோ வரல, வீடியோலாம் நல்லா எதிர்பார்ப்பீங்களா, அதனால் வீடியோ போடுறேன். என்னன்னு தெரில எனக்கு. என்ன இருந்தால் அது இருந்தால் சொல்லுங்கள், என்ன சாப்பிட்டா இது ஆகும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா நான் நல்லா இருந்தால் நீங்கள் நல்லா இருக்க முடியும், நீங்கள் நல்லா இருந்தால் நான் நல்லா இருக்க முடியும். அதனால் பாருங்கள், முடியல என்னால். பாருங்கள் அட்டகாசமாக. ஆனால் என்ன இருந்தாலும் சரி, எவ்வளோ உடம்பு சரியில்லாத இருந்தால் நோய்க்கு மட்டும் நான் இடம் கொடுக்க மாட்டேன். நோயை பார்த்தா பயந்து ஓடணும், ஆனால் நோய்க்கு மட்டும் இடம் கொடுக்க மாட்டேன். அந்த வாய்ஸு சவுண்ட்லாம் அப்படியே தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. கண்ணாடி போட்டு பேசுகிறேன், கண்ணு வேறு கூசுது, அதனால தான் விட்றாதீங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி பாருங்கள். நெட்டு இருபது வரும் மைலேஜ். ரிட்ஸு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பத்து சார், ஒரே ஓனர் சார். பத்து பதினொன்று ரிஸ்ட்டு சிங்கிள் ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பத்து ரெண்டே கால் லட்சம் கேட்குறாங்க. கெட்டவா பணத்தை கண்ணில் காட்டு, ரெண்டு பாஞ்சு ரெண்டு பத்து பண்ணித்தரேன். நல்ல வண்டி விட்றாதீங்க சார். டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, டீசல். இந்த வண்டி பாருங்கள், டசன்கோ வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட்டு பெட்ரோல். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தோன்னாக்கா மூணாயிரம் ரூபா, மூணே கால் ரூபா, ரெண்டே முக்கால் ரூபா போயினுக்குது. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா நீ அசந்து பிடிங்க. பதினாலாம் ஒரு செவன் ரூபாய்க்கெல்லாம் பார்த்தோன்னாக்கா நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டே முக்கால் ரூபா. கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சா சொன்னாங்க. ரெண்டு எழுபத்தஞ்சு கிடையாது, ரெண்டே காலும் கிடையாது, ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரமும் கிடையாது, ரெண்டு ரூபாயும் கிடையாது, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து நான் தர்றேங்க. யாருன்னா குத்துட்டு பார்க்கலாம். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வனுக்கோசம் சார். ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கொச்சிடாதீங்க. நல்ல வண்டி, அருமையான வண்டி. ஏன்னா கஸ்டமர் ரெண்டே கால் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் கேட்டுக்கிறாரு. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சுகூராக கொடுப்பேன், கொச்சிடாதீங்க. ஏன்னா நீங்களாம் எல்லாம் பாயிண்ட் பண்ணணும்னு எனக்கு ஒரே ஆசை சார். சார் பெட்ரோல் வண்டி நல்லாயிருக்கும், இருபது வரும் மைலேஜ், சரியான வண்டி. இது பார்த்தீங்கன்னா இருபது வரும் மைலேஜ். இது ரெண்டே கால் தான் கேட்குறேன். இதெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கிற வண்டி, இதெல்லாம் விற்கும், விட்றாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள், அருமையான வண்டி பாருங்க வாங்க சார். நாலுமே புது டயரு, உள்ள சீட்டு கவர், இன்ட்லாம் அருமையாக இருக்கும், தெளிவான பாடி. வேணும்னு நாளைக்கு காலைல வந்து எடுத்துங்க நைட்டுலாம் நிறைய போன வாரம் வந்து இருபத்தஞ்சி வண்டி விற்கிறேன் சொல்லிவிட்டு பதினாறு வண்டி கொடுத்துட்டேன். இன்னும் நாலு வண்டிக்கு ஆறு வண்டிக்கு போராடிங்கிறேன். போராடி விற்றுட்டேன். இன்றைக்கி ரெண்டு மூணு வண்டிக்கு அது சொல்லிட்டு வீடியோ போடுறேன். என்னால் நைட்டில் வந்து பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணி தூக்கம் தான் மெயின். எப்பயும் சொல்ல எவ்வளோ காசு பணம் சம்பாதி என்ன பண்ணுறது சார்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாங்லேருந்து கோயம்புத்தூர், சேலம், ஈரோடுலேருந்து வராங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை மெயினாக கொடுக்கணும். அம்மா தொலை நம்மளை நம்பி வராங்க, அவங்க கோசம் இருக்கணும்னு சொல்லிட்டு நைட்டு பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு வண்டி எல்லாம் கொடுக்கறதால தூக்கம் கெட்டு போச்சு மெயினாக. அதுக்கே எனக்கு உடம்பு இதாகிக்குது. அதுக்கு பெற்றதுக்கு என்னென்னு பார்த்து சொல்லுங்கள் நீங்களே, விட்றாதீங்க. இதோட இன்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் வண்டி, நல்லாயிருக்கும். இருபது வரும் மைலேஜ், இன்ஜின்லாம் டாப்பாக இருக்கும். தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. இன்றைக்கி சாண்ட்ரா விற்கிற ரேட்டு பதினாலு மாடலு ரெண்டே கால் ரூபா விற்கிற வண்டி. அவங்கன்னா ரெண்டே கால் ரூபா சொல்லி ரெண்டு ரூபா சொல்லிங்கிறாங்க அவங்க. நான் தான் ஒரு என்னுடைய கெஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் ஒரு ஒன்று எண்பத்தஞ்சு ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு பண்ணலான்னு சொல்லிக்கிறேன். தாராளமாக எடுக்கலாம், விட்றாதீங்க. சரியான வண்டி வேணுன்றவங்க சீக்கிரமாக வந்து நாளைக்கு காலையில் வந்துருங்க. வந்து லட்டு மாதிரி தூக்கிடுங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு அப்டேட் பண்ண வீடியோ பார்த்துருங்க, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பார்த்தா இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அதே பாருங்கள், லோன் ஆப்ஷன் நம்மகிட்ட கிடையாது. ஃபோன் எடுக்கிறதுன்னு கஷ்டப்படாதீங்க, ஆள் போட்டுக்கிறேன். நேரடியாக வாங்க, எடுத்துன்னு போங்க. இன்னொரு அடுத்த வண்டி வீடியோ காட்டுறேன் பாருங்கள். அப்படியே திருப்பி காட்டு காட்டுறேன் பாருங்கள். அதில் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அடுத்து பாருங்கள், ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு இஸ்டு பெட்ரோல் வண்டி. நம்ம தரப்போகிற விட top model, A C, power steering, power window, central lock, button start இருக்குது. வண்டினா வண்டி நச்சுன்னு இருக்கும். இன்றைக்கெல்லாம் மாறிட்டு அஞ்சரை லட்ச ரூபாய் இன்றைக்கி வண்டி இந்த ரேட்டில் எங்கன்னா கேட்டு பாருங்க. அஞ்சு லட்ச ரூபா கஸ்டமர் சொல்லிடுறாங்க. கெட்ட வாங்க ஒரு நாலே முக்கால் ரூபா, நாலு அறுபத்தஞ்சு, நாலு ஐம்பது சுகுராக பண்ணலாம். கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர அவ்வளோ அருமையாக இருக்க வண்டி. பதினஞ்சு பதினாறு இஸ்டு ரெண்டு ஓனரு. செல்லக்குட்டி சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி செம்மையாக இருக்கு சார் வண்டி. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமரு ஒரு லட்சம் ரூபாய் சொன்னாங்க. அப்புறம் தொண்ணூறுரூவா கேட்டாங்க. கிட்ட வாங்க ஒரு எண்பத்தஞ்சு ரூபா, ஒரு எழுபத்தஞ்சு ரூபா குத்தலாம் சார். எத்தனை ரூபா சார்? யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். சார் ரெண்டுமே சூப்பர் வண்டி, நச்சுன்னு இருக்கும். பெட்ரோல் ரெண்டுமே பெட்ரோல் வண்டி தான். செம்மையாக இருக்கும் சார். ஏசிலாம் பக்காவாக இருக்கும், விட்றாதீங்க. உள்ள இன்ட்டில் காட்டுறேன் பாருங்க. நான் ஓட்டி காத்துக்கு நல்லா இருக்கும். நாலு டயரு, உள்ள சீட் கவர்லாம் தெளிவாக வண்டிங்க. நிறைய வண்டி வருது சார். சூப்பராக பாருங்க வண்டி.
இதுவான பாடி பாருங்கள். உள்ளே இது விட இன்ட்ரு காட்டும் இதுவும் நல்லா பாருங்கள். Asta model, A C power steering power ரெண்டு சென்ட்ரல் லாக்கு பட்டன் ஸ்டார்ட் வண்டி, ரெண்டு ஏர் பேக் இருக்குது வண்டியில். லோனு அலாய்வில் வண்டி. லோனு வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் இந்த வண்டிக்கு கம்பல்சரி நாலு ரூபாய் நாலாயிரம் ரூபாய் லோன் வாங்கலாம் அந்த வண்டிக்கு. டூ டயர் சார் வண்டி. அப்படியே இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிரு. பட்டன் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணு. நேற்றுக்கு பார்க்கவே தேவையில்ல சார். சரவணன் சொன்னால் கரெக்டாக சார். இன்ஜினில் வந்து பெட்ரோல் இன்ஜின் இதெல்லாம் மணி மணி மாதிரி சார் இன்ஜின்லாம் நல்லாயிருக்கும், விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதான் இந்த வீடியோ லைவாக வரும். நல்ல நல்ல வண்டி தரேன் சார். சார் காசு பணம் சம்பாதிக்கிறோமோ இல்லை சார், உடம்பு நல்லா பத்திரமா காப்பாற்றி வச்சுங்க சார். என் சொல்கிறது என்னுடைய ஒரே இது, எவ்வளோ காசு பணம் சம்பாதிக்கிறதுன்னு இல்லை, கரெக்டாக இப்போ கூட சொல்கிறேன் பாருங்கள். எல்லாரும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது ரெண்டு பேர் பேதிக்கு சாப்பிட்ருங்க கம்பல்சரி. சுபபேதின்னு சொல்லுவாங்க, அதை பண்ணிங்க. கடைசியில் வருஷத்துக்கு வரும்போது ரெண்டு வேலையாவது பண்ணுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த தொப்பெல்லாம் ஏற்றி விட்டுறாதீங்க, ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச வரை வாக்கிங் போங்க. நேற்று ஒரு அண்ணன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார் பாவம் தெரியுமாங்களே. டயாலிசிஸ் பண்ணல, ரெண்டு கிட்னி போய் டயாலிசிஸ் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தாருமா. அதான் பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமாகுது. நீ காசு பணமே குறிக்கோளாக வந்துடாதீங்க யாருமே. என்ன சம்பாதிச்சாலும் ஜஸ்டிஸ் வாரத்தில் ஒரு நாளாவது உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுங்க. உடம்பு ரெஸ்ட்டு கொடுத்து வாழ கற்றுங்க. நம்ம நல்லா இருந்தால் தான் காரு வாங்க முடியும், வீடு வாங்க முடியும், நல்ல நட்டு வாங்க முடியும், நகை நட்டு வாங்க முடியும், பொண்ணு பிள்ளைங்க கல்யாணத்தை பண்ணி கொடுக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். பணமே குறிக்கோளாக ஓடி இருந்தாக்கா நோய் நொடியாக இருந்தால் பார்த்துட்டு இருக்கணும். பார்த்துங்க, பெத்த தாய் தப்பனை விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து வாழ கற்றுங்க. யார் ஒருத்தர் அப்பா அம்மாவை நல்லா வச்சுக்கிறாலும் அவங்க கோட்டீஸ்வரங்க, பல கோடிக்கு அதிபதிங்க அவங்க. என்னுடைய ஒரே இதுங்க, நீங்கள் நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் யாரானாக்கா எங்கள் அப்பா எங்கள் அம்மா. அதுக்கும் மேலே யாரானாக்கா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். நல்லா விட்டுறாதீங்க. நல்லா இப்போ வண்டி தரமாக வண்டி விட்டுறாதீங்க. நாலு வண்டி சும்மா நறுக்குன்னு நச்சு பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரம் பாருங்க, எழுபத்தஞ்சு ரூபா. அந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஐம்பது கேட்டாங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அது டீசலு. அந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இந்த ரேட்டில் யாருமே கொடுக்கவே முடியாது. வாங்க, நிறைய வண்டி தரேன், விட்டுறாதீங்க. இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. இந்த உடம்பு சரியாகிறது கூட தலை சுற்றுது மணி, இப்படியே தலை அப்படியே கிருன்னு சுற்றுது.
ஏ எங்கள் வீட்டுக்கார அம்மா உக்காந்து சாப்பிட்டுருந்தோம். இந்தாங்க எங்கள் அப்பா பேசணும்னு ஃபோன் எடுத்து கொடுத்துச்சு. அப்போ ஃபோன் எடுத்து கொடுக்கும்போது யாருன்னு கேட்டால் எங்கள் உங்கள் அப்பா எங்கள் அப்பா பேசுகிறான்ட்டு. சரி சொல்லு மாமா அப்படின்னு நான் ஃபோன் பண்ணி பேசினேன். என்ன மாமாண்ணா? இல்லை மாப்பிள்ள எனக்கு உடம்பு ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால் சனிக்கிழமை வந்துடுங்க, சொத்து பிரிக்க போகிறேன், திங்கக்கிழமை ரிஜிஸ்டர் வச்சுக்கலாம் அப்படின்னாரு. அதுக்கு ஏன் மாமா திங்கக்கிழமை சொல்கிற, அது திங்கக்கிழமையில எது வேணாலும் ஆகிடலாம், அதனால் நீ சனிக்கிழமை வச்சுக்க மாமா, நீ ரிஜிஸ்டர் சனிக்கிழமை ரிஜிஸ்டர் இருக்குது மாமா இப்போ அப்படி சொன்னானு. அதுக்கு எங்கள் வீட்டுக்கு எங்கள் மாமா எங்கள் இருக்கும். அதனால் யாருமே எதுவுமே நினைக்காதீங்க. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கையில் நிற்க மாட்டேங்குது. அவங்க தராங்க தராங்கலாம் எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. அவர் சொல்கிறாரு, நம்ம உழைப்பு தான் காரணம், நம்ம உழைச்சி சேர்த்துக்கிட்ட சொத்துலாம். அதனால் யாரும் சொத்து நம்மளுக்கு வேணாங்க, நல்லா இருப்போம். அந்த வார்த்தை சொன்னாங்க பாரு, வாப்பா அவனுக்கு சொத்து தரேன்னு சொல்லிட்டு. என்னடா என் சொத்துன்னு பார்த்தா பெரிய சொத்து நிறைய இருக்குது அவர்கிட்ட. நாலு டம்ளரு, ரெண்டு தட்டு, ஒரு அன்னக்குத்தி கடாய் ஜம்முன்னு இருக்கும். வாடி பொண்ணை சொல்லிட்டு ரெண்டு பாதி பாதி புட்டத்தலாம்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான் சார் சொத்து, போதும் சார், நல்லா இருப்போம் சார். நம்ம நோய் நொடி இல்லாமல் சொத்தே பெரிய சொத்து சார். நம்ம கை கால் நல்லா இருந்தால் அதே பெரிய சொத்து சார். சார் எங்கள் மாமனார் கொடுத்தா சார் ஒரு பொண்ணு கொடுத்துட்டா சார், அதுவே எனக்கு பெரிய சொத்து சார். போதுமா சார்? என்னென்ன சார் அழகாக பொண்ணை பெற்று கொடுத்தா அதுவே பெரிய சொத்து சார். அந்த ஒரு சொத்து வச்சு குடும்பம் நடத்தின்னு போயிடலாம் சார். உனக்கு சொத்து கொடுன்னா உன் பிள்ளைங்களுக்கு உன் பொண்ணு கொடுத்து சொல்லிட்டு சந்தோஷம் ஒதுங்கிட்டேன் ஒரு ஓரமாக. நன்றி, வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நேற்று பாருங்க, அந்த கருப்பு வண்டி வெள்ளை வண்டி ரெண்டுமே போட்டேன். நேற்று கருப்பு வண்டி காலையிலே போயிடுச்சு, அப்படியே வெள்ளை வண்டி இதுவும் போயிடுச்சு பாருங்கள். நேற்று நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை போயிருந்தனால ஹோண்டா சிட்டியும் போயிடுச்சு, இந்த கெட்ஸும் போயிடுச்சு. நேற்று அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார், இன்றைக்கி ஃபுல் சென்ட் பண்ணிட்டு ஏற்றும் போகிறாரு. அண்ணன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் வந்து சேந்தமங்கலம், சேந்தமங்கலமாண்ணா
அரக்கோணம் காஞ்சிபுரம் ரூட்டு சென்டர் சேந்தமங்கலம்.
அரக்கோணமும் காஞ்சிபுரம் சேர்ந்த சேந்தமங்கலத்தில் வந்து ஏற்றுறாரு அண்ணன். நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். அண்ணன் வந்து பணக்காரர் கிடையாது, ஒரு ஆட்டோ டிரைவர் தான். ஒரு ஆசை கனவு நிறைவேறிடுச்சு. சொல்லுங்கள், எங்கேருந்து வந்துடா சொல்ல போகிறேன். சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்கள்.
சேந்தமங்கலத்தில் வருங்க.
சேந்தமங்கலம் எப்படிண்ணா அது வண்டியா?
வண்டி நல்லா இருக்கு, எல்லாம் வரலாம், எல்லாம் வரலாம்.
நல்லா தானா? எல்லாம் வரலாமா வண்டி ஆகிறதுக்கு? ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ஆ ஆ ரெடி ஆயிடுச்சு.
நேற்று வரைக்கும் காசு கம்மியாக இருந்தது, அட்வான்ஸ் பண்ணோன்னே காசு ரெடி ஆயிடுச்சு.
சரி சரி, நீ சொன்ன ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் சொன்ன மாதிரி
அட்வான்ஸ் பண்ண பணம் ரெடி ஆயிடுச்சு. எத்தனை முடியல.
பணம் ரெடி ஆயிடுச்சு.
ஆனால் ஆக்சுவலாக திங்க மாதிரி எடுக்கிற மாதிரி ஐடியா பண்ணிங்களா நீங்கள்?
ஆமாம், காசு ரெடி ஆகலாம், திங்க வரலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு.
ஆ ரெடி ஆயிடுச்சுண்ணா. எல்லாம் வரலாமா வண்டி வாங்க?
எல்லாம் எல்லோரும் வரலாம், நல்லா இருக்கு வண்டி, திருப்தியாக இருக்குது.
சரி பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் வந்து நான் இருபத்தஞ்சு வண்டி கனெக்ட் பண்ணியிருந்தேன். நேற்று பதினாறு வண்டி ஆயிடுச்சு, இது ரெண்டு, மொத்தம் இருபத்தோரு வண்டி. இன்னும் நாலு வண்டி, நாளைக்கு ஒரு நாள், நாலு நாளைக்கு ஒரு நாள், ரெண்டு நாளைக்கு டைம் கண்டிப்பாக விற்றுருவேன் நான். நாளைக்கே நிறைய வண்டி அட்வான்ஸ் ஆகிக்குது. நம்ம வண்டி போகிற கணக்கு தான் எல்லாமே பார்த்து பண்ணி தரேன். நிறைய வண்டி வந்துக்குது, அப்படியே திருப்பி பாட்டு ஒரு வாட்டி நாளைக்கு ஷாப் வீடியோ போடுறேன் பாருங்கள், ஒரு ஓவராக பார்த்துங்க எல்லாத்தையும். நாளைக்கு வண்டி வந்து நேக்குது, போயினே இருக்குது. நாளைக்கு ஷாப் வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சூப்பராக பேச வண்டி நச்சுன்னு. ரைட்ண்ணா ரைட்ண்ணா. சேந்தமங்கலம் போது பாருங்கள் வண்டி.